November பதினான்கு புனித லாரன்ஸ் ஓட்டூல். அயர்லாந்து நாட்டின் லின்ஸ்டர் அரண்மனையில் பணிபுரிந்த முர்சர்டாக் என்பவருக்கு கிபி ஆயிரத்து நூற்று இருபத்தைந்தாம் ஆண்டு பிறந்தார் லாரன்ஸ் ஓட்டூல். லின்ஸ்டர் பகுதியின் அரசராக இருந்த டெர்மைட் மார்க் லாரன்ஸின் தந்தையிடமிருந்த உடைமைகள் அனைத்தையும் தனதாக்கிக் கொள்ள சிறுவன் லாரன்ஸ் அடிமையாக இழுத்துச் செல்லப்பட்டார். போதிய உணவின்றி கடுமையாக துன்புறுத்தப்பட்ட சிறுவன் லாரன்ஸ் இரண்டு ஆண்டுகளுக்குப் பின்பு அடிமை நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அடிமை நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட லாரன்ஸ் கிளந்தாலோக் மறைமாவட்ட ஆயரிடம் தஞ்சமடைய ஆயர் லாரன்ஸினை அருகிலிருந்த துறவு மடத்தில் சேர்த்தார். துறவு மடத்தில் இறைபக்தியிலும் கல்வியிலும் சிறந்து விளங்கி எல்லோருக்கும் முன்மாதிரியாகத் திகழ்ந்த லாரன்ஸ் கிபி ஆயிரத்து நூற்று ஐம்பத்து நான்காம் ஆண்டு அத்துறவு மடத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். வறுமை நிலையிலுள்ள மக்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களை வாழ்வித்த லாரன்ஸ் ஓட்டூல் கிபி ஆயிரத்து நூற்று அறுபத்து ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் எட்டாம் நாள் டப்ளின் மறைமாவட்டத்தின் பேராயராக திருப்பொழிவு பெற்றார். தொலைநோக்கு பார்வையோடும் எளிமையோடும் வாழ்ந்து ஏழை மக்களுக்கு உதவிகள் செய்த பேராயர் லாரன்ஸ் ஓட்டூல் துறவிகள் ஒழுக்க நெறியில் வாழ வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கிபி ஆயிரத்து நூற்று எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு ரோமையில் நடந்த மூன்றாம் லாத்தரன் பொதுச்சங்கத்தில் பங்கேற்ற பேராயர் லாரன்ஸ் அயர்லாந்து நாட்டின் திருத்தந்தையின் தூதுவராக நியமனம் பெற்றார். அறியாமையில் உள்ள ஏழை மக்களே, உங்களை நினைத்தால் வருத்தமாக இருக்கின்றது என்று கூறி வறியவர்கள் வாழ்வதற்கு உதவிகள் செய்த பேராயர் லாரன்ஸ் ஓட்டூல் கிபி ஆயிரத்து நூற்று எண்பதாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் நாள் விண்ணகம் செல்ல திருத்தந்தை மூன்றாம் ஒனோரியூஸ் கிபி ஆயிரத்து இருநூற்று இருபத்தைந்தாம் ஆண்டு இவரை புனிதராக உயர்த்தினார்.
புனித லாரன்ஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் வறியவர்கள் வாழ்வில் முன்னேறுவதற்கு தேவையான உதவிகள் செய்து அவர்களுக்கு இறைவன் அமைதியை அருளும்படியாக ஜெபிப்போம்.